எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க. ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு. சாமி போயிருந்தாரு. அவர் வர்றாருன்ன உடனே படகுகள்லாம் விடுதலை. அவர் வர்றாருன்ன உடனே மீனவர்கள் விடுதலை. ஒண்ணு போறீங்க எங்க ஆளுக்கு. அவர் தான் ஏன் நரேந்திர மோடிஜி. வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவார், நறுக்கத்தான் போறாரு. என் உயிருக்கு நாங்க பரம. அதனை அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர். என்ன எதிர்ப்பு அந்த ஆளுக்கு, துணிச்சலா செயல்படுறாரு. பாராட்டு. திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேங்க கருப்புடி கருப்பு கொடி காட்டினார்கள். துணிச்சலான ஐயா, நல்லா கிரேட் மேன் the governor. எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்க மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து நம்ம நட்டா அவர்களை பற்றி நான், நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அது நட்டா அவர்கள் வீர சிங்கமான ஆள். இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், எங்க ஊருக்கார். நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. அது எங்க ஊருக்கார், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.